அப்படியோ கண்ணுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இந்த வார நாமினேஷன்ல 3 பேர் வந்து தரமா சிக்கியிருக்காங்க. நான் நேத்தே சொல்லிக்கிட்டே இருந்தேன், கண்டிப்பா வேணா பாருங்க, இந்த வாரம் நடந்ததை வச்சு அடுத்த வாரம் வந்து இதே மாதிரிதான் குத்துவாங்க. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அதெல்லாம் காமிச்சிருக்காங்க. அதுவே நம்மளுக்கு வெட்ட வெளிச்சமா சரி, இது பேப்பர்ல எல்லார் பேரும் வந்து ஒரு பேர் மட்டும் பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா வந்துட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கவங்க ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது இப்ப வினோத் கூட ஒரு ரீசன் சொல்றாரு, அதாவது இப்ப கேம்ல போக்கஸ்டா இருக்க மாதிரி இல்ல, ஹெல்த்தியா போற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு விழுகிறது, அதாவது வந்து எனக்கு உடம்பு சரியில்லை நான் ட்ரிப்ஸ் ஏத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி காரி துப்புறாரு. நீ மட்டும் மாமா அப்படி வீட்டுக்குள்ள இருக்க, எல்லாருமே அதே வாழ்க்கையை தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க. வெளியில வந்தா உங்களுக்கு வேற வேற வாழ்க்கை, வீட்டுக்குள்ள இருக்கும் போது அது ஒரே வீடுதான். உனக்கு மட்டும் ஒஸ்டியாகவும் இன்னொருத்தனுக்கு இல்லாமையா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் வீட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு, அதே மாதிரி மூடி போய் ஆடு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா ரம்யா அவர்கள் வந்து சாக்கு போக்கு சொல்ல முடியாது, எனக்கு உடம்பு சரியில்லை, அதாவது என்னால விளையாட முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. பார்வதி தான் முகத்திரை கிழிச்சு விட்டுருப்பாங்க. அது எப்படி அழகா விளையாடும் போது மட்டும் பார்வதி எஃப்ஜே பேசிட்டு இருக்கும் போது நினைக்கிறேன், அது எப்படி ஒரு சில டைம் மட்டும் நல்லா இருக்காங்க, திடீர்னு வந்து உடம்பு சரியில்லாம போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது ஆக்டிங்கா என்னன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. இருந்தாலுமே வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒரு ரீசன் சொன்னாங்க. எஃப்ஜே கூட வந்து நாமினேட் பண்ணும்போது ரீசன் சொல்றாரு, அதாவது அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிட்டாங்க, கேப்டன்சி ஒழுங்கா பண்ணல அப்படின்ற பல கருத்துக்கள்லாம் இருந்துட்டே இருந்துச்சு. போன வாரம் வந்து கேப்டன் மட்டும் ஆகல அப்படின்னா கண்டிப்பா இந்த வாரம் வெளியில போயிருப்பாங்க. பல வாரங்களை வந்து ரம்யா வீட்டுக்குள்ள மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, காப்பாற்றப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த வாரம் தப்பிக்கவே முடியாது. அவங்களோட சேர்ந்து இன்னும் ஒரு 3 பேருமே சிக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ரம்யா, எஃப்ஜே அண்ட் வியானா இவங்க 3 பேரும் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க அதிக பேர்களால ஓட் செய்யப்பட்ட ஒரு நபர்களா வந்து கருதப்படுறோம். அது மட்டும் இல்லாம கனியவங்க நாமினேட் பண்ண மாட்டாங்க, நாமினேட் பண்ணாலும் இவங்க வந்து காப்பாத்திடுவாங்க, முதல் ஆளா சேவ் பண்ணுவாங்க. அதனால அதை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஃபைனல் வரைக்கும் கூட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து லீஸ்ட் ஓட்ல தான் இவங்கெல்லாம் இருப்பாங்க, பாட்டம்ல தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அது மட்டும் இல்லாம ஆதிரை உள்ள வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி வந்து ஏதாச்சும் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது வன்ம குடோனோட தான் உள்ள வந்திருக்கு போல இருக்கு. எல்லாத்து மேல இருக்க வினோத் மேல இருக்க வன்மம் எஃப்ஜே காலி பண்ணிட்டு போயிடணும். எஃப்ஜே கூட சேர்ந்து அவன் உன்னை யூஸ் பண்ணிக்கிட்டான், அவன் உன்னை வச்சு கேம் ஆடினான் அப்படின்னா மேடம் என்ன பண்ணீங்க, அவன் இடுப்பு பிடிச்சி கிள்ளிக்கிட்டு இருந்தீங்க, என்னென்ன பண்ணீங்க, பழைய ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்கும்போது இவ்வளவு கேவலமா நான் இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்களும் சேர்ந்து ஆட்டமெல்லாம் போடுவாங்க, போட்டு அவன் என்னை யூஸ் பண்ணிட்டான், இப்ப வியானாவை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன இது கேவலமா இல்லையா உனக்கு? மீண்டும் ஒரு வாய்ப்பெல்லாம் எவனுக்குமே கிடைக்காது. இப்ப பிரச்சனை பொறுத்தளவு நேற்று என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க, ஃபர்ஸ்ட் இருந்ததோட அதுக்கப்புறமேட்டு அப்படியே காமா சூப்பரா மாறி நல்ல பேரோட வெளியில போறாங்கன்னு சொன்னாங்க. லிட்ரலி பார்க்கும்போது உண்மைதான். அதே மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சு நெகட்டிவா போயிருச்சு அப்படின்னா மீண்டும் உள்ள வரும்போது ஒரு நல்ல பேரோட வெளியில போகணும். ஆனா ஆதிரையை பொறுத்தளவு அதை விட டபுள் மடங்கா நான் வந்து கெட்ட பேரோட வெளில போவேன்னு சொல்லிட்டு உள்ள வந்திருக்கு. நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா என்னைய பொறுத்தளவு இந்த வாரம் லீஸ்ட் அவுட்ல இருக்கிறது வந்து வியானா அண்டு பாத்தீங்கன்னா நம்ம ரம்யா அவர்கள், எஃப்ஜே அவர்கள். எஃப்ஜே நான் சொன்ன மாதிரி வியானா வீட்டுல இருந்தோ நிறைய பேரோட வீட்டுல வந்து ஒரு பிரச்சனை நடக்கும். அந்த டிஆர்பிக்காக வந்து எஃப்ஜே வந்து காவு கொடுக்க வச்சிருக்கலாம். ரம்யாவை பொறுத்தளவு உள்ளுக்குள்ள இருந்தாலும் ஒண்ணுதான், வெளியில இருந்தாலும் ஒண்ணுதான். அவங்கள பொறுத்தவரைக்கும் ஒண்ணுமே கிடையாது. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரம்யா போறதுக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமா இருக்க மாதிரி நான் பாக்குறேன். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.